ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, காக்கா ஏன் கருப்பாயிடுச்சு அப்படின்னு ஒரு குட்டி ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், சூரியன் வந்து கீழே தான் இருக்குமா. கீழே இருக்கக்குள்ளே காக்கா வந்து வெள்ளையாக இருந்துச்சாம். காக்கா வந்து மேல் சூரியன்கிட்ட போயிட்டு டெய்லியும் போய் போய் பறந்து பறந்து வந்துச்சாமாம். அப்போ வந்து ஒரு நாட்டில் உள்ள என்ன நாடுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாடா அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து ஒரு அரசருக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு குழந்த பிறந்துச்சி. அந்த குழந்த பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அற்புதா அப்படின்னு ஒரு இளவரசி. அந்த குழந்த வந்து சின்ன வயசுலேருந்தே வெளியிலே வரல. பெரியவளாக ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த குழந்த வந்து வெளியில் வந்துச்சு. இளவரசி வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து இளவரசியை ரொம்ப பிடிச்சி போச்சு. சூரியனும் இளவரசியும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அப்போ வந்து டெய்லியும் காக்கா வந்து பறந்து பறந்து போகக்குள்ள சூரியன் வந்து இளவரசிக்காண்டி ஒரு சின்ன சின்ன கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கிஃப்ட் வந்து கொஞ்சம் சேகரித்து அந்த கிஃப்ட்டை வந்து நீ வந்து இளவரசிகிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் வந்து காக்கா கையில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. காக்காவும் சரி நான் கொடுத்துட்றேன் இளவரசிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை எடுத்துகிட்டு வரக்குள்ள அப்போ வந்து ஒரு திருமண மண்டபத்துலேருந்து போகக்குள்ள அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்து அந்த தட்டில் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறத பார்த்தோன்னே காக்காவுக்கு வந்து ஒரே பசி பசி எடுத்துச்சு. சரி இந்த பை வந்து இந்த மரத்தில் இருக்கட்டும், நாம் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை வந்து மாட்டிட்டு போய் சாப்பிட போச்சாமா காக்கா. போய் சாப்பிட்டுட்டு வரத்துக்குள்ளே அந்த மரத்துக்கடியில் வந்து ஒரு பையன் வந்து ஓய்வு எடுக்க உக்காந்துருந்தான். அவன் அண்ணாந்து பார்க்கக்குள்ள என்னடா மேலே ஒரு பை இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து பார்க்கக்குள்ள அதுள்ள நிறைய அழகழகான திங்ஸ் எல்லாம் இருக்கிறத பார்த்தோன்னே அந்த பையனுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதை யார் இங்கே வச்சுருப்பா, சரி இந்த திங்ஸை வந்து நம்ம எடுத்துப்போம், இந்த பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இதுக்கு பதிலாக கீழே கிடக்கிற குப்பையெல்லாம் வச்சுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பையில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு கீழே கிடந்த குப்பையெல்லாம் எடுத்து அந்த பைக்குள்ளே வச்சுட்டு போயிட்டான். அப்புறமேட்டு காக்கா போய் அங்கே எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்க்கக்குள்ள அந்த பையன் வந்து காக்கா வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இளவரசிகிட்ட கொடுத்துட்டாங்க. இளவரசி சந்தோஷமாக அதை வாங்கி பார்க்கக்குள்ள அதில் உள்ள நிறைய குப்பை இருக்கக்குள்ள இளவரசிக்கு வந்து பயங்கர கோவம். இளவரசி வந்து எனக்கு அப்போ என் மேலே வந்து சூரியனுக்கு வந்து பாசம் இல்லை, அக்கறை இல்லை, எல்லாமே நடிப்பு போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கோவத்தில் தூக்கி கடாசிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்க்கக்குள்ள சூரியன் வந்து இளவரசியை பார்க்க சந்தோஷமாக ஹாப்பியாக வரக்குள்ள அந்த பை கீழே கிடக்கிறத பார்த்து சூரியனுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டமாகுது. இதில் ஏதோ தப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் தான் இது யார் கையில் கொடுத்து விட்டோம், நம்ம காக்கா கையில் தான் கொடுத்து விட்டோம், அதனால் இது காக்கா தான் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காக்காவை வந்து முறைச்சி கோவப்பட்டு பார்த்த பார்வையால் தான் காக்கா வந்து கருப்பாயிடுச்சாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா நடுவில் இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுவாங்க.